மகாநதி சீரியல்ல இன்னைக்கு காவேரி கிட்ட விஜய் என்னதான் லவ்வா இருந்தாலும் ஒரு முத்தம் கொடுக்க மாட்டா. நான் கத்துவேன் கதறுவேன், கொடுக்கவே மாட்டா. ஆனா எதிர்பாராத நேரத்துல கொடுப்பா. நான் சோகமா இருக்கக்கூடாது, நான் சிரிச்சுட்டே இருக்க என்ன வேணாலும் செய்வா. அப்புறம் ஒரு நாள் காலேஜ் முடிச்சு அவளுக்கே தெரியாம இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு கூட்டிட்டு வந்தேன்னு சொல்ல, காவேரி நைட் ஃபுல்லாவா என்ன பண்ணீங்கன்னு கேக்குறாங்க. நான் பேசிட்டே இருந்தேன், அவ பேசும்போது அவ கண்ணையும் ஜிமிக்கியும் மட்டுமே பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்றாரு. ஆனா அடுத்த நாள் வீட்டுல அவளுக்கு செம அடி. அப்படியே அவ வந்தா நான் கேட்டதுக்கு உங்களுக்காக எவ்வளோ அடி வேணாலும் நான் வாங்குவேன்னு சொன்னா. அதனால கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டேன். உங்க வீட்டுல ஒத்துப்பாங்களா, வசதி இல்லைன்னு சொல்லி வேணான்னு சொல்லிட்டாங்களான்னு கேக்குறாங்க. உடனே விஜய் தூக்கிட்டு ஓடி போயிடுவேன்னு சொல்றாரு. அப்புறம் எங்க வீட்டுல ஒரு வழியா ஒத்துக்கிட்டாங்க. ரெண்டு குடும்பமும் ஒன்னா உட்காந்து பேசினப்போ நாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டோம். நாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு இங்கதான் வந்தோம். அவ்வளோ சந்தோஷத்தையும் எனக்கு கொடுத்தா. ஆனா ஒரே நாள அத்தனை சந்தோஷத்தையும் எடுத்துட்டு போயிட்டா, யார்கிட்டயும் சொல்லாம. ஒரு நாள் காலையில எழுந்திருச்சு போய் பார்த்தா எல்லாருமே போயிட்டாங்க. நான் எங்கெல்லாம் போய் தேடினேன், ஆனா அவ எங்கேயுமே கிடைக்கலன்னு அழறாரு. 2 வருஷத்தையும் கையோடு எடுத்துட்டு போயிட்டான்னு சொல்றாரு. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது. அந்நாள எபிசோட்ல காவேரி மேல சாஞ்சி கையை பிடிச்சி கதறி பயங்கரமா அலறாரு விஜய். இதுதான் நாளை எபிசோடா வரப்போகுது.